சிங்கப்பெருமாள் கோவிலில் மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு மனித உரிமைகள் மற்றும் மனித வள மேம்பாட்டு அமைப்பு தமிழ்நாடு மாநில தலைவர் மருத்துவர் சுரேஷ் தலைமையில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் தமிழகம் முழுவதும் கஞ்சா, அபின், பெத்தமெட்டிமின் மற்றும் போதை மாத்திரைகள் என பல்வேறு புது புது போதை வஸ்துகள் புழக்கத்தில் உள்ள நிலையில் போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அதிலும் இந்த குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், வாலிபர்கள் என அவர்களை குறிவைத்து விற்கப்பட்டு வருகிறது. நிறைய இளைஞர்கள், மாணவர்கள், வாலிபர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி அதிலிருந்து மீள முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். ஆகவே வருகிற 10ஆம் தேதி உலக மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு சிங்கப்பெருமாள் கோவில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை சர்வீஸ் சாலையிலிருந்து போதை ஒழிப்பு மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மனித உரிமைகள் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள், நல சங்கங்கள் இணைந்து மனித உரிமைகள் மற்றும் தமிழ்நாடு மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ் தலைமையில் செயலாளர் சுரேஷ், பொருளாளர் அரவிந்த், பொருளாளர் ராமன், துணைத் தலைவர் அசோக், கௌரவ தலைவர் தேவராஜ், சட்ட ஆலோசகர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலையில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போதைப் பொருட்களுக்கான எதிர்ப்பு குரலை எழுப்பியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் பயன்படுத்துவதை நிறுத்த ஒத்துழைப்போம், சட்டவிரோதமாக உள்ள மருந்துகளை மற்றும் எந்த ஒரு போதை பழக்கத்திற்கும் அடிமையாக மாட்டோம், போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக தாம்பரம் சட்டம் ஒழுங்கு பிரிவு காவல் உதவி ஆணையர் ராஜீவ் பிரின்ஸ் ஆருண் மற்றும் சமூக ஆர்வலர் சிங்கை கணேஷ் மற்றும் மறைமலை நகர் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் கிருஷ்ணகுமார், சமூக ஆர்வலர் குணசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் செங்கல்பட்டு மாவட்ட நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ஜனார்த்தனன், பிரகாஷ், மணிகண்டன், சதன்குமார், ஹருத்ரா, ஆதவன், ஜெபராஜ் மற்றும் நாராயணன், கமல், தேவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.